இந்தியாவில் வந்து பௌத்தம், சமணம், ஆசிவகம், அப்புறம் இந்து மதம் இப்படி மிக முக்கியமான மதங்கள் வந்து தோன்றுச்சு அப்படின்னாலும் இதுக்கு அடுத்து மிக முக்கியமான மதமாக தோன்றுனது சீக்கிய மதம் தான். இந்த சீக்கிய மதம் வந்து அதுக்கான பேஸ்மெண்ட் என்ன அப்படின்னா, இந்து மதமும் சரி இஸ்லாமிய மதமும் சரி அதோடைய கடவுள்களை உருவாக்குனது சாமானிய மக்களுக்காகத்தான். அதாவது அங்கேருந்து வந்த கடவுள்கள் எல்லாமே மக்களுக்கானது தான். மக்கள் வந்து தான் மக்கள் மக்கள்கிட்ட தான் வேறுபாடுகள் இருக்குதே ஒழிய கடவுள்கள் கிட்ட எந்த வேறுபாடும் கிடையாது அப்படிங்கிறது தான் சீக்கிய மதத்துடைய பேசிக்கான ஒரு கொள்கையே. இந்த கொள்கை வந்து எப்போ உருவானுச்சு அப்படின்னா ஆயிரத்தி நானூறுகளில் தான். அப்போ தான் வந்து gurunanak வந்து பிறக்கிறாரு. அந்த gurunanak வந்து எங்கே பிறந்தார் அப்படின்னா பாகிஸ்தான். ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி நாலு ஏப்ரல் பதினஞ்சில் தான் அவர் வந்து பிறக்கிறாப்புல. அவர் பிறந்த அவர் பிறந்ததுக்கப்புறம் அவர் வளர்ந்த சூழல் எல்லாமே வந்து இந்து மதம் சார்ந்த சூழல் தான் இருந்துச்சு அப்படின்னாலும் அவங்க அப்பா வேலை பார்த்த இடம் ஒரு இஸ்லாமிய சமூக கட்டமைப்பில் இருந்தது. அதனாலே ரெண்டு பேருக்குமே வந்து ரெண்டு குடும்பத்துக்கும் ஒத்து போகிற ஒரு சூழல் தான் வந்து அவருக்கு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து அவருடைய சகோதரி சுல்தான்பூருக்கு வந்து திருமணமாகி அங்கே போனதுக்கப்புறம் அங்கே வந்து அவர் நிறைய இந்து மதம் சார்ந்த பழக்க வழக்கங்களையும் கிறிஸ் சாரி இஸ்லாமிய மதம் சார்ந்த பழக்க வழக்கங்களையும் அவர் ஃபாலோ பண்ணி தெரிஞ்சுக்கிட்டாரு. அதன் அடிப்படையில் வந்து அவர் புரிஞ்சுக்கிட்டது என்ன விஷயத்தை வந்து அதிகமாக கொண்டு போய் சேர்க்குறாரு.
பிரச்சனை இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயமா இருந்துச்சு அப்படின்னா.
அது வந்து அவங்க த அவங்களுடைய தத்துவ நூல்கள் அவர் இறந்ததுக்கப்புறம் வந்து அச்சிடப்பட்டுச்சு அப்படின்னாலும் அந்த தத்துவ மரபு அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகி சீக்கிய மதமாகவே மாறுனுச்சு. அதுக்கும் gurunanak தான் மிக முக்கியமான காரணம். அந்த தத்துவத்தை உருவாக்குனதும் gurunanak தான். அந்த தத்துவத்தோடைய முதல் தோன்றியும் அவர் தான். அவர் தான் அந்த மதத்தையும் உருவாக்குனார். இப்படிப்பட்ட gurunanak வந்து எப்போ மறைஞ்சார் அப்படின்னா அவருடைய எழுபதாவது வயதில் பாகிஸ்தானில் ஆயிரத்தி ஐநூறுகளில் போனால் ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒம்போதில் அவர் வந்து மறைஞ்சு போகிறாரு. அவர் மறைஞ்சு போன தினம் அப்படிங்கிறது இன்றைய தேதி தான், செப்டம்பர் இருபத்தி ரெண்டு.